அப்போ தூய்மை பணியாளர்கள் பெருவாரியான யார் இருக்காங்கன்னா அருந்ததிய மக்கள் தான் அந்த பணியை செய்யக்கூடியவர்களா இருக்காங்க. ஆனா அதியமான் போன்றவர்கள்லாம் இதுக்கு வாயை திறக்க மாட்டாங்க. ஏன்னா கழகங்களுடைய கால் நக்கிகளா இருக்காங்க. கழகங்கள் கோவச்சிக்கோன்னு நினைக்கிறாங்க. அப்போ உன்னுடைய மக்களின் குரலாவே நீ ஒலிக்கல, உன்னுடைய மக்களை இங்க தலைநகர்ல நசுக்கின்னு இருக்காங்க ஆளுங்கட்சி. உன்னுடைய மக்கள் இத்தனை நாட்களாக போராட்டம் பண்ணின்னு இருக்காங்க. எல்லா அரசியல் கட்சிகளும் ஏன் பிஜேபி கூட வந்து போயிடுச்சு. அவங்களுடைய மக்களின் குரலா இருக்கக்கூடிய நீ ஏன் வரல? கழகங்கள் ஆட்சிக்கு வந்தாலே தொடர்ந்து தலித் விரோத போக்கை இவங்க செஞ்சுனே இருக்காங்க. இங்க கூலி உயர்வுக்காக எங்க வெண்மணியில கூலி உயர்வுக்காக போராடியில உங்களை எரிச்சது எந்த ஆட்சியில? டிஎம்கே ஆட்சியில. இந்த மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் கூலி உயர்வுக்காக போராடினாங்க, அவங்கள போலீஸை வச்சு ஆத்துல இறங்கி துப்பாக்கி சூட்டு கொண்டது யாரு? இதே டிஎம்கே ஆட்சியில. இன்னைக்கு கூலிக்காக உயர்வுக்காக போராடுற மக்களை தூக்கி போயிட்டு அடிச்சு சித்திரவதை பண்ணின்னு இருக்க, நடு இரவுல பாதராத்திரி அரெஸ்ட் பண்ற. நாளைக்கு சுதந்திர தினம்ன்றதுனால உங்க சுதந்திரம் யாருக்கானது? ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு இங்க சுதந்திரம் கிடையாது. அப்ப உங்களுடைய சுதந்திரம் யாருக்கானது? நாளைக்கு சுதந்திர தினம் கொண்டாடும் பொழுது இங்க போராட்டம் நடந்தா இந்த ஆட்சிக்கு அவ